புனிதர்கள் புனிதர்களாக பிறப்பதில்லை, புனிதர்கள் உருவாகிறார்கள், புனிதர்கள் புனிதர்களாக உருவாக்கப்படுகிறார்கள். புனிதர்கள் புனிதர்களாக பிறப்பதில்லை, புனிதர்கள் புனிதர்களாக உருவாகிறார்கள், புனிதர்களாக உருவாக்கப்படுகிறார்கள். ஒரு ஊரிலே ஒரு மனிதர் இருந்தார். அவர் நல்ல மனிதராக இருந்தார். எவ்வளவு நல்ல மனிதராக இருந்தார் என்றால், இன்னொருவரை பார்க்கிற பொழுது அவருடைய இறந்த காலம் என்பது அவருக்கு நினைவுக்கு வராது. பிறருடைய வெளி தோற்றத்தை வைத்து பிறரை அவர் தீர்ப்பிடுவதில்லை. பிறரை கடவுளுடைய உருவமாக பார்த்தார். பிறர் தவறு செய்தால் அவர்களை உடனடியாக மன்னித்தார், ஏற்றுக்கொண்டார், அன்பு செய்தார். ஒருமுறை வானதூதர் அவரிடத்திலே தோன்றி சொன்னார், கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறார், நீங்கள் மிகவும் நல்லவராக இருக்கிறீர்கள், எனவே உங்களுக்கு ஒரு வரம் தர வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார், என்ன வரம் வேண்டும் என்று கேளுங்கள். நீங்கள் தொட்டாலே நோய்கள் குணமடைகின்ற வரம் வேண்டுமா? அப்பொழுது அந்த நல்ல மனிதர் சொல்லுவார், அது கடவுளுக்கானது, கடவுள்தான் நோய்களை குணப்படுத்துவார் என்று. அப்படியானால் பாவிகள் எல்லோரும் மனம் திரும்புகின்ற ஆற்றலும் வல்லமையும் உங்களுக்கு தரட்டுமா? உங்கள் வழியாக பாவிகள் எல்லாம் திரும்பி வருகின்ற அந்த ஆற்றலையும் வல்லமையும் உங்களுக்கு தரட்டுமா என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொல்லுவார், பாவிகளுடைய மனங்களை தொடுவது என்பது வானதூதர்களாகிய உங்களுடைய கடமை என்றார். இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது, நீங்கள் கேட்கவில்லை என்று சொன்னால் கடவுள் தருகின்ற வரத்தை உங்கள் மீது நாங்கள் திணிப்போம் என்று சொன்னார். அப்படியா? அப்படி என்றால் நானே அறியாமல், எனக்கே தெரியாமல் கடவுள் என் வழியாக நல்லது செய்யட்டும். நானே அறியாமல், என்னையே அறியாமல் என் வழியாக கடவுள் நல்லது செய்யட்டும் என்றார். அவருக்கு உடனடியாக அந்த வரம் வழங்கப்பட்டது. அவருக்கு தெரியாமலே அவருடைய நிழலுக்கு அந்த சக்தி கொடுக்கப்பட்டது. அவருடைய நிழல் விழுகின்ற இடங்களிலெல்லாம் வாழ்வு பெருக்கெடுத்து ஓடியது. பாலை நிலமாக இருந்த நிலங்களிலெல்லாம் பூக்கள் பூத்து குலுங்கியது. நீரோடைகள் பெருக்கெடுத்து ஓடியது. அவர் சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டிருந்தார்.
புனிதர்கள் புனிதர்களாக பிறப்பதில்லை, புனிதர்கள் உருவாகிறார்கள், புனிதர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். இறையேசுவில் மிகவும் பிரியமான எனது அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, தாய் திரு அவையானது அனைத்து புனிதர்களுடைய விழாவை பெருமகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நாளிலே அனைத்து புனிதர்களையும் பாதுகாவலர்களாக கொண்டு வாழுகின்ற உங்கள் யாவருக்கும் முட்டம் பங்கின் மண்ணின் மைந்தர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள் அனைவர் சார்பாகவும் பெருவிழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பரிமாறி கொள்ளுகிறேன். இன்றைய சிந்தனையை மூன்று கேள்விகளிலே மையப்படுத்தி அமைக்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக, யார் இவர்கள்? யார் இந்த புனிதர்கள்? யார் இவர்கள்? இன்றைய இறை வார்த்தையில் பார்க்கிறோம், யார் இந்த புனிதர்கள்? முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், இவர்கள் வெண்ணிற ஆடை அணிந்தவர்களாக, தொங்கல் ஆடை அணிந்தவர்களாக இருந்தார்கள். யோவானுடைய காட்சியிலே பார்க்கிறோம், யார் இந்த புனிதர்கள்? கடவுள் முன்பாக நின்று கொண்டிருந்தவர்கள், இயேசுவின் முன்பாக நின்று கொண்டிருந்தவர்கள், கையிலே யாழோடும் பொற்கிண்ணங்களோடும் நின்று கொண்டிருந்தவர்கள். அந்த பொற்கிண்ணங்களில் எது இருந்தது? நம்முடைய மன்றாட்டுக்கள் இருந்தது, மக்களுடைய மன்றாட்டுக்கள் இருந்தது. எனவே அவர்கள் கடவுள் முன்பாக நமக்காக பரிந்து பேசுகிற புனிதர்கள். மண்ணிலே வாழ்ந்த பொழுது நம்மை போல சாதாரண மனிதர்களாக வாழ்ந்தவர்கள், மாட்சி பெற்றவர்களாக கடவுளோடு இருக்கின்றவர்கள், விண்ணகத்திலே இருக்கின்றவர்கள். யாரெல்லாம் புனிதர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள், யாரெல்லாம் புனிதராக அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று கேட்கின்ற பொழுது 16ஆம் ஆசீர்வாதப்பர் சொல்லுவார், யாரெல்லாம் புனிதராக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்? திருமுழுக்கு பெற்ற அனைவருமே, நீங்களும் நானும் அனைவருமே புனிதராக அழைக்கப்பட்டிருக்கிறோம். புனித ஜான் போஸ்கோ ஆசிரியராக இருந்த பொழுது புனித டொமினிக் சாவியோ சிறுவனாக இருந்தார். ஜான் போஸ்கோ அவருடைய வகுப்பறையிலே கேட்டார், மாணவர்களிடத்திலே கேட்டார், சிறுவர்களிடத்திலே கேட்கிற சாதாரணமான கேள்வி, யாராக மாறுவதற்கு ஆசைப்படுகிறீர்கள்? நீங்கள் யாராக ஆவதற்கு ஆசைப்படுகிறீர்கள் என்ற பொழுது ஒவ்வொருவருமே ஆசிரியராக, மருத்துவராக என்று சொன்னார்கள். ஆனால் டொமினிக் சாவியோ என்ன சொன்னார்? நான் புனிதராக விரும்புகிறேன்.
நம்மிடத்தில் கேட்டால் எத்தனை பேர் சொல்லுவோம், நான் புனிதராக விரும்புகிறேன். நம்முடைய பிள்ளைகளிடத்தில் கேட்டால் எப்படி என்ன சொல்லுவாங்க? நம்ம எப்படி பழக்கி இருக்கிறோம்? எந்த பிள்ளையாவது சொல்லுவார்களா, நான் புனிதராக விரும்புகிறேன்? யாரும் சொல்ல மாட்டார்கள். சொன்னோமா? நானும் சொல்லலை. ஏன்னா நம்ம அப்படி வழக்கல்ல, அல்லது நாமும் அப்படி பழகலை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால ஏதாவது பலன் உண்டா, லாபம் உண்டா, சம்பளம் தருவாங்களா, லட்சத்துல சம்பளம் தருவாங்களா? ஒருவேளை இல்லாமல் இருக்கலாம். அதனாலே நாம் விரும்பாமல் இருக்கலாம். ஒருவேளை ஒரு பிரபலமாக மாற வேண்டும், இன்ஸ்டா பிரபலமாக மாற வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய பிள்ளைகளை பார்த்து கனவு காணுவோம். ஆனால் யாருமே நம்முடைய பிள்ளையை ஒரு புனிதராக மாற வேண்டும் என்று ஆசைப்படுவதில்லை. சமீபத்திலே மில்லினியல் செயின்ட் என்று அழைக்கப்படுகின்ற கார்லோ அக்விட்டிஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சமீபத்திலே புனிதராக உயர்த்தப்பட்டார். சிறு வயதில் இறந்தவர். அவரை புனிதராக திரு அவை உயர்த்தி இருக்கிறது, கடவுள் உயர்த்தி இருக்கிறார். அந்த புனிதரை, அவருடைய திருவுருவத்தை இத்தாலியிலே நிறுவுகின்ற பொழுது அதனுடைய அருகிலே நின்ற ஒரு மனிதர், என்னுடைய பார்வையில், இந்த உலகத்தினுடைய பார்வையில் அந்த நிகழ்வு என்பது மிகவும் மாட்சி பொருந்தியதாக இருந்தது. எப்படி என்றால், அவருடைய திருவுருவம் அமைக்கப்படுகிற பொழுது அதிலே அருகிலே அவருடைய தாய் நின்று கொண்டிருந்தார். கார்லோ அக்யூட்டிஸினுடைய தாய் அந்த திருவுருவத்தினுடைய அருகிலே நின்று கொண்டிருந்தார். அவருடைய உணர்வுகள் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும்? தன்னுடைய மகனை புனிதராக இந்த உலகம் மெச்சுகிறது, மாட்சிமைப்படுத்துகிறது என்ற இந்த உலகத்திலே நான் நினைக்கிறேன் இதை போல பெருமை எந்த தாய்க்கும் கிடைத்திருக்காது, இல்லையா? ஒரு மனிதரை புனிதராக உயர்த்துகிற பொழுது, அதுவும் தாயின் கண் முன்பாக உயர்த்துகிற பொழுது, இதை விட மாட்சி ஒரு தாய்க்கு கிடைக்குமா? ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை தன் மகளை சான்றோன் என கேட்ட தாய், அந்த தாய் கேட்டாளே, தன்னுடைய மகனை சான்றோன் என கேட்ட தாய். நம்முடைய பிள்ளைகளை இந்த உலகம் உயர் அதிகாரியாக பார்க்க விரும்புகிறோம். ஆனால் யாருமே புனிதராக ஆசைப்படுவதில்லை. ஏனென்றால் நாமும் பல நேரங்களில் புனித வாழ்வு வாழவில்லையோ அல்லது அந்த ஆசை இல்லையோ என்று தோன்றுகிறது. ஆனால் நம்முடைய இன்றைய நாள் நமக்கு என்ன நினைவுபடுத்துகிறது? நாம் எல்லோருமே புனிதராக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய நாள் நவநாள் ஜெபித்தோம் இல்லையா? திருப்பலிக்கு முன்பாக அழகானதொரு பாடலோடு தான் இந்த நவநாள் தொடங்குது. கேட்டிங்களா அந்த பாடல்? எனக்கு ரொம்ப பிடித்த பாடல். நம்முடைய பங்கு சமூகத்தில் நிறைய அருட்பணியாளர்கள் வந்து பணி செய்திருக்கிறார்கள். நான் சிறுவனாக இருக்கும் பொழுது ஒரு அருட்பணியாளர் வந்தார், ஞாபகம் இருக்கு. பெரியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். யார் அவரு? ஃபாதர் இயேசுதாஸ். எல்லாருக்கும் தெரியும். ஏனென்றால் ஒரு ஆன்மீக அனுபவத்தை இந்த பங்கிலே உருவாக்கினார் என்று நினைக்கிறேன். முட்டம் என்றாலே எதற்கு பிரபலமாக இருந்தது முன்னாடியெல்லாம்? அதை ஏன் வாயில சொல்ல மாட்டேன்.
அடியே நான் சொல்லலம்மா, இவங்க தான் சொன்னாங்க, நான் சொல்லலை. எதுக்கு அடி, எதுக்கு பிரபலம்? பாமா, பாமுக்கும் அடிக்கும் பிரபலமாக இருந்தது என்று சொல்லுவார். சிறு வயதிலே ஞாபகம் வருகிறது, நம்ம முட்டத்தில் இருந்தது வரைக்கும் பக்கத்து வெளியூர்களில் தான் அதிகமாக இருந்தோம். ஏனென்றால் இங்கே நம்ம அப்படிப்பட்ட சூழல்கள் இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தவர் என்று உணர்கிற பொழுது அந்த ஒரு ஆன்மீகத்தை தொடங்கினார். அதுக்கு முன்பாகவும் இருந்ததானால் அதை செழுமைப்படுத்தியவர் அந்த அருட்பணியாளர். அழகான ஒரு பாடலோடு அதுவே இன்றைய நாளினுடைய செய்தியை கொடுப்பதாக எனக்கு தோன்றுகிறது. என்ன பாடல்? புனிதர்கள் எல்லாம் மனிதர்களே, மனிதர்கள் நம்மை அழைக்கின்றார், இறைவன் புனிதர்களாக அழைக்கின்றார், நாம் புனிதர்களாவோம் வாருங்கள், நாம் புனிதர்களாவோம் வாருங்கள். எவ்வளவு அழகான அர்த்தம் மிகுந்தது இல்லையா? இன்றைய நாளில் நமக்கான செய்தியும் அதுதான். நாம் ஒவ்வொருவருமே புனிதராக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்துகிறது இன்றைய நாள். எப்படி இந்த சாதாரண மனிதர்கள், நம்மை போல சாதாரண மனிதர்களாக பிறந்தவர்கள் எப்படி புனிதர்களாக உயர்ந்தார்கள், இவர்களுக்கும் நமக்குமான வித்தியாசம் என்னவாக இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது, முதலாவதாக நான் பார்ப்பது, இந்த புனிதர்கள் எல்லாருமே எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் ஒரு இடுக்கமான வாயிலை தேர்வு செய்தார்கள். லூக்கா நற்செய்தி 13வது அதிகாரம் 24வது இறைவார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். யார் மீட்பு பெறுவார் என்ற கேள்வியை கேட்கிற பொழுது இயேசு சொன்ன பதில் என்னவாக இருந்தது? நீங்கள் இடுக்கமான வாயிலில் வருந்தி நுழைய முயலுங்கள். இடுக்கமான வாயில், வாசல் இடுக்கமாக இருக்கிறது, அந்த இடுக்கமான வாயிலே நுழைய முயலுங்கள் என்றால் என்ன அர்த்தமாக இருக்கும்? வாசலை கண்டுபிடிப்பது அல்ல, அந்த வாசலில் நுழைந்து சென்று கொண்டே இருப்பது. அப்படி என்றால் ஒவ்வொரு நொடியும், வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியிலும் நாம் தேர்ந்தெடுக்கின்ற சிந்தனைகளும் நாம் தேர்ந்தெடுக்கின்ற செயல்பாடுகளும் கடவுளை நோக்கியதாக இருந்தால் அது இடுக்கமான வாயிலாக இருக்க முடியும். இந்த உலகம் போகிற போக்கில் சென்று கொண்டிருந்தால் அது விசாலமான பார்வையாக, விசாலமான பாதையாக இருக்க முடியும். இந்த உலகம் ஒரு ட்ரெண்டிங்கை உருவாக்கும். எப்பொழுதும் பல ட்ரெண்டிங், எல்லாமே ட்ரெண்ட். இந்த வார்த்தையும் அதிகமாக இப்பொழுது நாம் புழக்கத்தில் எல்லாமே ட்ரெண்ட். இந்த உலகத்தினுடைய ட்ரெண்டில் நாமும் சேர்ந்து பயணிக்கணும். இல்லை என்று சொன்னால் நம்ம அவுடேட்டட் ஆயிரும், நம்ம யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த உடை உடுத்துவதுதான் இப்போ ட்ரெண்டிங் ஃபாதர், இப்படி இருப்பது தான் ட்ரெண்டிங் ஃபாதர். இந்த திரைப்படங்கள் இதெல்லாம் தெரியலன்னு சொன்னா, இந்த கலாச்சாரம் தெரியலைன்னா என்ன ஃபாதர், நீங்க கிரிஞ்ச் ஆயிட்டீங்க.
ட்ரெண்டிங்ல இருக்கிறது தான் இப்ப ட்ரெண்டா இருக்குது. இந்த உலகத்தினுடைய ட்ரெண்டில் நாமும் சென்று கொண்டு இருந்தோம் என்று சொன்னால், நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வது தவறு அல்ல, நல்ல காரியங்களை எடுத்துக்கொள்வது தவறு அல்ல. ஆனால் வீணான போக்கில் செல்வது என்பது, இந்த உலகம் எங்கே எது வசதியாக இருக்கிறதோ, எது நல்லதாக இருக்கிறது என்று நினைத்து செல்லுகிறதோ, அது மாயையாக இருக்கிற பொழுது நாம் இடுக்கமான வாயிலை நோக்கி செல்ல வேண்டும். புனிதர்கள் அனைவருமே அப்படிப்பட்ட வாழ்க்கையை தேர்வு செய்தார்கள். எனவேதான் அவர்கள் புனிதமாக இருக்கிறார்கள், புனிதர்களாக உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக நான் பார்ப்பது, புனிதர்கள் என்பவர்கள் வித்தியாசமாக இருக்கிறார்கள். எப்படி? அவர்கள் ஆழமான கடவுள் நம்பிக்கையில் இருந்தார். அவர்களுடைய நம்பிக்கை ஆழமானதாக இருந்தது. நம்முடைய நம்பிக்கை, நாமும் கடவுளை நம்புகிறோம் இல்லையா? பெரும்பாலான பேர் உலகத்திலே கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். நாமும் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். ஆனால் எப்பொழுது ஆழமான நம்பிக்கையாக மாறுகிறது? எல்லாம் நல்லா இருக்குது, வசதியா இருக்கிறோம், எல்லாமே சுகமா இருக்குது, அப்பொழுது நம்பிக்கையோடு இருப்பது சாதாரண வாழ்க்கை. ஆனால் சோதனை வருகிற பொழுது, ஒரு சவால் வருகிற பொழுது, ஒரு இழப்பு வருகிற பொழுது, ஒரு இறப்பே நடக்கிற பொழுது, எல்லாம் நம்மை விட்டு செல்லுகிற பொழுது, யார் ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, யார் கடவுளை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் புனிதர்களாக இருக்கிறார்கள். விவிலியத்திலே யோபுவை பார்க்கிறோம். எல்லாம் சென்ற பிறகும், எல்லாம் எடுத்துக்கொண்ட பிறகும் அவர் கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். சவாலான நேரங்களிலே கடவுளை நம்பியிருந்தார்கள். புனித அல்போன்ஸ் அம்மாவை நாம் பார்க்கிறோம். நம்முடைய மண்ணின் புனிதர் தேவசகாயத்தை பார்க்கிறோம். பெரிய அதிகாரியாக இருந்தார், தளபதியாக இருந்தார். எல்லாம் அவரிடத்திலிருந்து எடுத்துக்கொண்ட பிறகும் அவர் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கை அவர் அசைக்கவே முடியவில்லை. கடவுள் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டிருந்தார். அவரை செய்யாத சித்திரவதைகள் இல்லை, அவருக்கு கொடுக்காத துன்பங்கள் இல்லை, பதவிகள் பறிக்கப்பட்டது. ஆனாலும் தேவசகாயம் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையிலிருந்து ஒருபோதும் விலகவே இல்லை. நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். ஒரு சோதனை வந்துவிட்டால், ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் பிற சபைகளை தேடி செல்கிறோம். அங்கே அற்புதம் நடக்கிறது, இங்கே அற்புதம் நடக்கிறது, குட்டி ஜெருசலேம், பெரிய ஜெருசலேம், சின்ன ஜெருசலேம், எங்கெங்கெல்லாம் அதிசயங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அப்பொழுது நம்முடைய நம்பிக்கை ஆழமாக இல்லை என்று சொன்னால் நாம் பல இடங்களை தேடி செல்ல வேண்டியிருக்கும். பல இடங்களிலே அற்புதங்களை தேடி செல்ல வேண்டிய, சில நேரங்களிலே நாம் பிற மதங்களை கூட தேடி செல்லுகிறோம். அங்கே அதிசயம் நடந்து விடாதா என்று செல்லுகிறோம். நம்முடைய நம்பிக்கை ஆழமாக இல்லை என்று அர்த்தம். நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கிறோம் என்றால், ஜோசியக்காரரை தேடிச் செல்லுகிறோம், இன்றும் மாந்திரிகங்களை தேடிச் செல்லுகிறோம் என்றால் நம்முடைய கடவுள் நம்பிக்கை என்பது ஆழமில்லாததாக இருக்கிறது என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, புனிதர்கள் பிறப்பதில்லை, புனிதர்கள் உருவாகிறார்கள், உருவாக்கப்படுகிறார்கள். புனிதர்களிடத்திலே வித்தியாசமாக சிறப்பாக என்ன இருந்தது என்று பார்க்கிற பொழுது மூன்றாவதாக நான் பார்ப்பது, அவரிடத்திலே பிறரன்பு பணி என்பது இருந்தது. பிறர் மீது அக்கறை இருந்தது. பிறரை அவர்கள் கடவுளாக பார்த்தார்கள். பிறரிடத்திலே இயேசுவை பார்த்தார்கள். நான் பெல்ஜியம் நாட்டிலே ஒரு சில ஆண்டுகள் படித்துக் கொண்டு அங்கே இருந்த ஒரு புனிதர், அங்கிருந்து உருவான ஒரு புனிதர் செயின்ட் டாமியன், புனித டாமியன் என்பவர். அவர் ஹவாய் நாட்டிற்கு செல்லுகிறார். அங்கே எல்லாருக்கும் பெரும்பாலான பேருக்கு தொழுநோய். அந்த இடத்தை தேர்வு செய்து புனித டாமியன் செல்கிறார். அந்த மக்களிடத்திலே கடவுள் பணி செய்கிறார். எவ்வளவு ஆபத்தான ஒரு பணி என்பது அவருக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் அந்த மனிதர்களை பார்க்கிற பொழுது அவருக்கு கடவுளை பார்த்ததாக உணர்கிறார். அவர்களிடத்திலே பணிவிடை செய்கிறார். தொட்டு அவர்களுடைய புண்களை குணப்படுத்துகிறார். அதன் பலனாக தொழுநோய் அவரையும் பாதிக்கிறது. ஆனாலும் அவர் கலங்கிவிடவில்லை. இறுதி வரைக்கும் பிறரன்பு பணியில் நிலைத்திருந்தார். ஏனென்றால் பிறரிடத்திலே அவர் இயேசுவை பார்த்தார், பிறரிடத்திலே அவர் கடவுளை கண்டார். அன்பிற்கினியவர்களே, பல புனிதர்களை நாம் மேற்கோள் காட்ட முடியும். அன்னை தெரசாவை சொல்ல முடியும். நம்முடைய வாழ்க்கையில் பிறரன்பு பணி என்பது இல்லை என்று சொன்னால் நம்முடைய ஆன்மீகம் என்பது வெற்று ஆன்மீகமாக மாறிவிடுகிறது. தனி நபராக நம்முடைய பங்கு சமூகத்தில் பக்த சபையாக, திருத்தூது கழகங்களாக ஆன்மீக வழிபாட்டில் மட்டும் கலந்து கொள்ளுகிறோம். பிறரன்பு பணியிலே நாம் இல்லை என்று சொன்னால் அது வெற்று ஆன்மீகமாக மாறி போய்விடுகிறது. அன்பானவர்களே, நம்முடைய பங்கு ஆலய விழாக்கள் என்பது கடவுளை மகிழ்ச்சிப்படுத்துவது என்று நினைத்து கொண்டு சில நேரங்களிலே நம்மை அதிகமாக மகிழ்ச்சிப்படுத்துவதோடு நிறுத்தப்பட்டு விட்டால், கச்சேரி காரியங்கள் எல்லாம் நம்மை மகிழ்விப்பதாக இருக்கிறது என்றால் அது வெற்று ஆன்மீகமாக மட்டுமே இருக்க முடியும். ஒருவேளை நம்முடைய விழாக்கள் என்பது பிறரன்பு பணியினுடைய வெளிப்பாடாக இருந்ததென்றால், ஒருவேளை ஒரு சில இடங்களிலே நான் பார்த்திருக்கிறேன், விழாக்களினுடைய செலவை எல்லாம் கொஞ்சம் குறைத்து கொண்டு அதிலே வருகின்ற வருமானத்தை அல்லது பங்கிலிருந்து வருகின்ற வருமானத்தை பிறரன்பு பணிகளுக்காக செலவிடுகிறார்கள் என்றால், ஒரு வருடம் இந்த வருடம் மட்டும் குறைத்து விடுவோம், இதிலே வருகின்ற காசை ஏழை ஒரு குடும்பத்திற்கு திருமணத்திற்காக உதவி செய்வோம் என்று முடிவு செய்தால், அல்லது கேன்சர் நோயாளிகள் அவர்களுக்காக இந்த பணத்தை நாம் செலவிடுவோம், மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம், மாற்று கருத்தில்லை. ஆனால் கொஞ்சத்தையாவது நாம் சேமித்து ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம் என்றால் அதுதான் பிறரன்பு பணியாக இருக்க முடியும், அதுதான் புனித வாழ்வாக இருக்க முடியும். அன்பானவர்களே, இன்றைய நாளில் நம்முடைய உறவை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். புனிதர்களுடைய உறவு எப்படி இருந்தது, நம்முடைய உறவு எப்படி இருக்கிறது என்று சிந்திக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய உறவுகள் பல வகைகளாக இருக்கிறது. ஒரு சில பேருடைய உறவு, ஒரு சில பேர் எப்படி இருக்கிறார்கள் என்றால், கடலில் இருக்குமே நண்டு, நண்டு போல இருப்பார். நண்டினுடைய இயல்பு என்ன தெரியும் இல்லையா? ஒரு பக்கெட்டில் நண்டுகளை எல்லாம் போட்டு ஒரு பேர் அடைக்கவே இல்லை, அப்படியே திறந்து வைத்து விட்டு போய்விட்டார். அப்படி கேட்டாங்க, அதை மூடி வைக்கலையா? அவர் சொன்னார், தேவையே இல்லை. எதனால? எந்த நண்டும் வெளியில போகாது. இன்னொரு நண்டு, ஒரு நண்டு இன்னொரு நண்டை போகவே விடாது. அதனால அதை மூட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளே எத்தனை பேர் ஒரு நண்டு போல கொஞ்சம் உயர்ந்து விட்டால், பிறர் கொஞ்சம் நன்றாக இருந்து விட்டால் நம்முடைய கண்ணில் பொறுக்காது. கண் அப்படியே உறுத்திட்டு வரும். கண்ணில் ஒரே உறுத்தலாக இருக்கு, எப்பவும் உறுத்தலாகவே இருக்கு. அதுக்கு மருந்து என்ன மருந்து? வெளியில மருந்து கிடையாது. சில நேரங்கள் இந்த கண்ணு உறுத்துவது, மனது உறுத்துவது, இதயம் உறுத்துவது, இது எல்லாத்துக்குமே மருந்து எங்க எந்த மருத்துவர்கிட்ட போனாலும் கிடைக்காது. இந்த உறுத்துதல் எங்கிருந்து வருகிறது? பிறரை பார்த்து பொறாமைப்படுவதால், பிறரை பார்த்து நம்மை நாம் ஒப்பிட்டு பார்ப்பதனால் நடக்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய பங்கிலிருந்து ஒரு சகோதரியிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கேட்ட கேள்வி, இந்த பங்குல உங்களுக்கு எது நன்றாக பிடிச்சிருக்கு? முட்டம் பங்குல இப்போதைக்குள்ள சூழ்நிலையில, எங்க குடும்பத்தில் இல்லை, யார்ட்டையும் கேட்கல, குடும்பத்தை சாராத ஒருத்தரிடத்தை கேட்ட கேள்வி, உங்களுடைய இந்த பங்கு சமூகத்தில் உங்களுக்கு எது நல்லா பிடிச்சிருக்கு இப்பொழுது? அப்படி கேட்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? பங்குல இப்பொழுது ஆன்மீக காரியங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக நன்றாக நடக்கிறது, எது அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படிதானே? உண்மையா? உண்மைதானா? ஆன்மீக காரியங்கள், பக்த சபைகள், திருத்தூது களங்கள் எல்லாமே சிறப்பாக செயல்படுகிறது. முட்டம் பங்கு முன்பு போல எல்லாம் இல்லை, இப்பொழுது நன்றாக இருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, இது எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, உங்களுக்கு எது பிடிக்கல? உங்களை போன்ற ஒரு சகோதரி சொன்னது, எது பிடிக்கல? இந்த போட்டி இருக்கே, இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியும் பொறாமையும் எதுக்கு? இதுதான் எனக்கு பிடிக்காம இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த நண்டு போல நாம் பிறரை பார்த்து, பிறரை தாழ்த்தி, பிறரை எப்பொழுது இழுத்து போடலாம், பிறரை எப்பொழுது அடித்து விடலாம் என்ற நோக்கோடு நம்முடைய உறவு இருக்கிறது என்றால், நம்முடைய பார்வை இருக்கிறது என்றால், இன்றைய நாளில் நாம் நம்மையே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். சிலருடைய உறவு அல்லது சிலர் எப்படி இருப்பார்கள் என்றால், கடலில் இருக்கக்கூடிய பாம்பு, கடல் பாம்பு பார்த்திருக்கீங்களா? தொழிலுக்கு போகிறவர்கள் பார்த்திருப்பார்கள். கடல்ல இல்லையா, பார்க்கும்போது கடல் பாம்பு அழகாக இருக்கு, அது ரொம்ப அழகாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும், அது பளபளப்பாக இருக்கும், இனிமையாக இருக்கும், அல்லது சாஃப்டாக இருக்கும், ஜென்டிலாக இருக்கும். ஆனால் உள்ளே என்ன இருக்கும்? விஷம்.
கடுமையான விஷம் இருக்கும். அப்படிதான் நான் சொல்றது சரிதானா? கடல் பாம்பு ரொம்ப ரொம்ப விஷம் பொருந்திய பாம்பு. சிலர் வெளியில பார்க்கும் பொழுது, பேசும் பொழுது அப்படியே தேன் ஒழுக பேசுவாங்க இல்லையா? ஆமா, நிறைய தலைகளை செய்து இல்லையா, தேன் ஒழுக பேசுவாங்க. மோன செல்ல மோன பிள்ளை எப்படிம்மா இருக்கு, நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு பேச, அதை கேட்கும் பொழுதே இயேசுவே என் மனசுல உள்ள எல்லா கவலையும் போச்சம்மா அப்படி அந்த அளவுக்கு. அதுக்காக இப்படி பாசமா பேசுறவங்க எல்லாருமே மோசம் அப்படி கிடையாது. சில பேர் எப்படி இருப்பாங்க, முன்னொன்று பேசி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார். வெளியிலே பார்க்கிற பொழுது இனிமையாக பழகுவார்கள், ஆனால் உள்ளுக்குள் என்ன இருக்கும், விஷயம் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் ஒரு சில பேர் இருக்கலாம், எல்லோரும் இல்லை, ஒரு சில பேர் அப்படி இருக்கலாம். சில பேர் எப்படி இருக்கிறார்கள் என்றால், இந்த கவுதலை என்று சொல்லுவாங்க, ஆக்டோபஸ் கவுதலை, அப்படிதானே நான் சொல்றது சரிதானே? கணவை மாதிரி உடம்பெல்லாம் அந்த கணவை மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க. அது எப்படி இருக்கும்? இருக்கிறது எல்லாத்தையும் அப்பி பிடிச்சுக்கும். இது எல்லாமே எனக்கு, எல்லாமே எனக்கானது அப்படின்னு அப்பி பிடிச்சுக்கும். இது என்னுடையது என்று, எதுவுமே மற்றவர்கள் எல்லாமே என்னுடையது. திருமணம் என்றால் அதிலே நான் தான் மணமகனாக இருக்க வேண்டும், நான் தான் மணமகளாக இருக்க வேண்டும். ஒரு திருவிழா என்றால் நான் தான் அதிலே இருக்க வேண்டும், வேறு யாருக்கும் இல்லை, நான் தான் இருக்க வேண்டும் என்ற உணர்வுகள். அல்லது குடும்பத்தில் கூட நான் தான் எல்லாம், அல்லது இருக்கிறது எல்லாமே எனக்குத்தான் என்று நினைக்கின்றவர்கள் அந்த ஆக்டோபஸ் போல, கணவாய் போல அல்லது கௌதலை போல இருப்பார்கள். ஆனால் ஒரு சில பேர் எப்படி இருப்பார்கள்? நங்கூரம் போல இருப்பார்கள். நங்கூரம் போன்றவர்களாக இருப்பார்கள். ஒரு படகை ஒட்டு மொத்தமாக பிடித்து நிறுத்துகின்ற ஆற்றலை பெற்றது நங்கூரம். ஒரு கப்பலை கூட பிடித்து வைத்து ஆற்றலோடு எங்கும் அசையாமல் பிடித்து வைப்பது அந்த நங்கூரமாக இருக்கிறது. சில பேருடைய நம்பிக்கையும் அப்படிப்பட்டதாக இருக்கிறோம். யார் என்ன சொன்னாலும் இந்த பங்கிலிருந்து, இந்த நம்பிக்கையிலிருந்து, இந்த கடவுள் நம்பிக்கையிலிருந்து நான் ஒருபோதும் வருவதில்லை. திருமண உடன்படிக்கை, ஒரு கணவன் மனைவியாக வார்த்தை கொடுத்து விட்டோம், அல்லது ஒரு வாழ்க்கையிலே நாம் இணைந்து விட்டோம், அதிலிருந்து எந்த சறுக்கலும் இல்லை. கணவன் மனைவிக்கு உண்மை உள்ளவராக, மனைவி கணவருக்கு உண்மை உள்ளவராக, வார்த்தை சொன்னால் வார்த்தை வார்த்தை மாதிரி இருக்கும், அவர் சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும், வார்த்தை பிறள மாட்டார். அப்படிப்பட்டவர்கள் நங்கூரம் போல இருக்கிறார்கள். புனிதர்களும் அப்படிப்பட்டவர்கள் தான். இருந்த நம்பிக்கையில் ஆழமாக பற்றி பிடித்துக் கொண்டிருந்தார்கள். ரூத் நகோமியை பார்க்கிறோம். இந்த நகோமி ரூத்தை பற்றி பிடித்துக் கொண்டிருந்தார், மாமியாரை பற்றி பிடித்துக் கொண்டிருந்தார். ஏனென்றால் நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்து விட்டேன், அவரோடு இணைந்து விட்டேன் என்று அந்த ஒரு உறுதியான நிலை. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம். நம்பிக்கை நங்கூரமாக இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் நங்கூரமாக இருக்கிறோமா? சில பேருடைய உறவு எப்படி இருக்கும் என்றால் கண்ணாடியை போல இருக்கும். அவர்களை சந்தித்தால் நாம நாம இருக்க முடியும்.
நாம நாமளாக இருக்க முடியும். எந்த ஒளிவு மறைவு தேவையில்லை, மாஸ்கிங் தேவையில்லை, அல்லது நடிக்க வேண்டாம். நாம் நாமாக இருக்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் நம்மிலே இருக்கிறோம் அல்லது நாம் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோமா? புனிதர்கள் நமக்கு கண்ணாடியை போல இருக்கிறார்கள். அவர்கள் முன்பாக நாம் நின்று கொண்டால் நம்மை பற்றி நமக்கு தெரியும். நான் இப்படித்தான், நான் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்பானவர்களே, நாமும் அப்படிப்பட்டவர்களாக இருக்கத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடவுள் இன்று நம் ஒவ்வொருவரையும் புனிதராக அழைக்கிறார். முட்டம் பங்கில் அத்தனை பேரும் புனிதர்களாக இருந்தால் எப்படி இருக்கும்? இப்போ நம்முடைய பங்கு தந்தை டாபின் ஃபாதர் அப்படிதான் நினைப்பார். ஏசப்பா, அப்படி ஒரு நாள் எப்பொழுது வரும் ஆண்டவரே ஏசப்பா என்று நினைத்து கொண்டிருப்பார். இல்லை, எல்லாரும் அப்படி புனிதர்களாக இருந்தால் நம்மை பார்க்கிற பொழுது புனித குளோரி, புனித தாசன், புனித அல்போன்ஸ், புனித ஸ்டெஃபினா, அப்படி எல்லாருமே புனிதர்களாக இருந்தால் எப்படி இருக்கும்? பங்கில் எத்தனை பேர் இருக்கிறார் என்று சரியாக தெரியவில்லை. ஆனால் அத்தனை பேரும் புனிதராக இருந்தால் எப்படி இருக்கும்? முட்டத்தில் வெளியே இருக்கிற பொழுது சொல்லுவார்கள், உங்க ஊர்ல தான் எத்தனை ஃபாதர்ஸ் அப்பா, எத்தனை பேர், எங்கே பார்த்தாலும் முட்டம் ஃபாதர்ஸ், முட்டம் 40-50 ஃபாதர்ஸ், எப்படி? இது வல்ல பெருமை. இது ஒரு விதத்திலே பெருமையாக இருந்தாலும், ஆனால் வெளியிலே இருக்கிற பொழுது முட்டமா, எவ்வளவு நல்ல ஊர், அந்த ஊர்ல போனா, தொழில் செய்ய போனாலும் எதற்கு போனாலும் எவ்வளவு அன்பாக உபசரிப்பார்கள். ஆர்பரில் செல்லும் பொழுதும் அல்லது எங்கே சந்தித்தாலும் எங்கே பார்த்தாலும் முட்டத்துக்காரங்களா, அவங்களை பார்த்தாலே தெரியும், அவங்களுடைய பார்வையில் அவங்களுடைய அணுகுமுறையில தெரியும் அவங்க எந்த ஊர். அல்லது குளச்சல்லையில வந்து நாகர்கோவிலே பார்த்தான்னா இவங்க முட்டத்துக்காரங்க. எப்படி அவ்வளவு புனிதர்களாக, அவ்வளவு நல்லவர்களாக, நல்ல மனிதர்களாக இருப்பார். அப்படி ஒரு நிலை வர வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கிறது. புனிதர்கள் புனிதர்களாக பிறப்பதில்லை, புனிதர்கள் உருவாகிறார்கள், புனிதர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். ஆமென்.